சமீபத்தில் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் கொடுத்த ஒரு பேட்டி ஒன்று கண்ணில் பட்டுச்சு. ரசிகர்கள்னால் எல்லாருமே யங்ஸ்டர்ஸாக தான் இருக்காங்க, அநேகமாக படிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். விஜய் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது நமக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. அதாவது அந்த பத்திரிகையாளர் கேட்குற கேள்விக்கு அவங்களால பதில் சொல்லவே முடியலை. பதில் சொல்கிறாங்க, பட் வந்து அது மெச்சூர்டான பதிலாக இல்லை. எல்லாம் அந்த சினிமா மனநிலையிலே இருக்காங்க. ஒன்றும் இல்லை, அவர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. 7 மணி நேரம் 8 மணி நேரம் விஜய் வந்து தாமதமாக வர்றாரு, அவ்வளோ நேரம் அந்த கூட்டத்துக்குள்ளே நீங்கள் வெயிட் பண்ணுறது பிரச்சனை இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. அதற்கு அங்கேருந்த ஒரு அறிவார்ந்த மாணவர் என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, கொஞ்ச நேரம் அவர் பதில் சொல்லலை, இருந்தாலும் அப்படியே யோசித்து சொல்லாமா வேணாமான்னு யோசித்து இந்த பதிலை சொன்னால் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியே தான் சொல்கிறாரு. அவருக்கே தெரியுது அந்த பதில் வந்து சரியான பதில் இல்லை அப்படின்னு. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, காதலியை பார்க்குறதுக்கு நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் வெயிட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் விஜய்னாவை எல்லாரும் காதலிக்கிறாங்க, அதனால தான் அவ்வளோ கூட்டம் அங்கேயே நின்றுது, மக்கள் நினச்சிருந்தா கலைஞ்சு போயிருக்கலாமே, ஏன் போகலை அப்படின்னு அவர் கேட்குறாரு.
சரி, அப்போ உங்களுக்கு 8 மணி நேரம் காக்கிறது ஒரு பிரச்சனை இல்லையா? இல்லை இல்லை, நான் ஒன் வேர்டு தான் கேட்குறேன், நீண்ட வேணாம்.
சரி, இப்போ
உங்களுக்கு அது பிரச்சனையே பிரச்சனை இல்லையா?
நான் ஒரு ஆன்சர் சொல்லுவேன், ஆனா அது ரொம்ப கொஞ்சம் கலாய்ச்சிங்கன்னா பரவாயில்லையா?
அது பரவாயில்ல, பரவாயில்ல.
இப்போ ஒரு காதலி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்காக வந்து எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுவாங்க.
எப்ப நான் அரசியல் பேசிக்கிட்டு இருப்பா, நீங்க விட்டா சாங்லாம் போவீங்க போல இருக்குது.
அந்த மாதிரி மக்கள் மக்கள் அங்க வெயிட் பண்றாங்களே சார்.
சாங்கு, காதலி, பிரேக்கு, அந்த வயதெல்லாம் தாண்டி விட்டு வந்தோம்ப்பா.
அவங்க மக்கள் வெயிட் பண்றாங்களே, அப்ப மக்கள் ஏன் கலைஞ்சு போல? மக்களுக்கு ஏன் கோவம் வந்து கலைஞ்சு போல?
காதலிக்காக வெயிட் பண்ணுறதும் விஜய்னாவுக்காக வெயிட் பண்ணுறதும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. காதலிக்காக வெயிட் பண்ணுறவங்க அப்படிங்கிறவங்க தனியாக தானே வெயிட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு கூட்டத்தோடையாக வெயிட் பண்ணுவாங்க. இன்னொன்று சொல்கிறாரு, மக்கள் கலைஞ்சு போயிருக்க வேண்டியதானே, ஏன் இருக்காங்க, அதாவது மக்கள் மேலே தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது பின்னாடி கடைசியாக வர்றவங்க எல்லாம் கொஞ்ச நேரம் முன்னாடி தான் வந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன தோணும், சரி நம்ம விஜய் இன்னும் கொஞ்ச நேரம் நின்னோம்னா பார்த்துட்டு போயிடலான்னு தோணும். அதே உள்ள நடுவில் மாட்டியிருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஆரம்பத்தில் இருந்தே நின்றுட்டுருப்பாங்க. ஏன்னா விஜய் வந்தால் பக்கத்தில் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அவங்களே வெளியே போகணுன்னு நினச்சாலும் கூட அங்கே போக முடியலை. அப்படி கூட நிறைய பேர் பேட்டி கொடுத்ததை பார்க்க முடிஞ்சுது. நாங்கள் வெளியில் போனோன்னாலும் அங்கே யாரும் விட மாட்டேங்கிறாங்க, ஒரே தள்ளுமுள்ளாக தான் இருக்குது, கூட்டம் அதிகமாக அதிகமாக அங்கே நிலைமை மோசமாயிட்டே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பேட்டி கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட்டாக வரவங்க பின்னாடி தான் நின்று இருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் நடுவில் மாட்டிக்கிட்டவங்கெல்லாம் முன்னாடியே போயிருப்பாங்கல்ல. அதுவும் மதியத்திலேருந்தே வெயிட் பண்ண ஆட்கள்லாம் இருக்காங்க. இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்கே இருந்த கடைகள்லாம் மூடிட்டு போயிட்டாங்க. ஏதாவது ஒரு தண்ணி பாட்டில் வாங்கினா கூட வாங்க முடியாது. ரெண்டாவது அந்த கூட்டத்திலேருந்து நகரவும் முடியாது போல், அந்த அளவுக்கு கூட்டம் வந்து அங்கேயும் இங்கேயும் ஆர்ப்பரிக்குது. அவ்வளோ கூட்டமாக இருந்த சமயத்தில் அந்த வண்டி, அதாவது விஜய் வர்றாருல வாகனம் பஸ்ஸு, ஸோ அது கூடவே எப்படியும் ஒரு 4-5 வண்டி வரும். ஸோ அந்த மாதிரி வண்டியை அந்த கூட்டத்தை பிளந்துட்டு போகும்போதே ஒரு மிகப்பெரிய அந்த நெருக்கமான சூழ்நிலை உருவாகிருக்கும். அப்போவே விஜய் அவர்களுக்கு புரிஞ்சிருக்கணும், கூட்டம் வந்து ஓவராக இருக்குது, நம்ம இப்போ பேச முடியாது, சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு கிளம்பியிருந்தாருன்னா கூட இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்தும் கூட இவங்கெல்லாம் அசால்ட்டாக விஜய்க்கு முட்டு கொடுக்கறத பார்க்கும்போது எப்படிப்பட்ட ஆளுகளாக இருக்காங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அதாவது நம்ம வந்து இப்போது விஜய் தான் குற்றவாளி, அவர் தான் இத்தனை பேரை கொலை பண்ணார் அப்படின்னு சொல்லலை. அவரை பார்க்கணுன்னு வந்து அப்பாவி அவருடைய ரசிகர்கள் தான் இறந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது மனசாட்சிப்படி அதுக்கு இவரை பார்க்க வந்து தானே இறந்துட்டாங்க, அவர் தானே அந்த கூட்டத்துக்குள்ளே வராரு, அவருடைய அரசியலுக்காக தானே வராரு. அப்போது மனசாட்சிப்படி அவர் வந்து இதுக்கு நம்மளும் ஒரு பொறுப்பு அப்படிங்கிறத உணராமே பேசுகிறாங்களே அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து வருத்தமான விஷயமா இருக்குது. அதுலேயும் இவங்க ரசிகர்கள் சொல்கிறத பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் அந்த 41 பேர் மேலேயும் கொஞ்சம் கூட கருணையும் இல்லை, எதுவும் இல்லைன்னு நல்லாவே தெரியுது.